Praise the Lord. இந்த ஆகஸ்ட் மாதத்துல எட்டாம் தேதி ஆகிய இந்த வியாழக்கிழமையின் காலை வேளையில தேவ சமூகத்துல வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற தேவனுடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்துல ரெண்டு ராஜாக்கள் எட்டாம் அதிகாரம் ஆறாவது வசனம், Second Kings chapter eight verse six. ராஜா அந்த ஸ்திரீயை கேட்டதற்கு அவள் அதை அவனுக்கு விவரித்து சொன்னாள். அப்பொழுது ராஜா அவளுக்கு ஒரு பிரதானியை நியமித்து அவளுக்கு உண்டானது எல்லாவற்றையும் அவள் தேசத்தை விட்டு போன நாள் முதல் இதுவரைக்கும் உண்டான அந்த வயலின் வருமானம் அனைத்தையும் அவளுக்கு கிடைக்கும்படி செய் என்றான். அல்லேலூயா. கர்த்தருடைய நல்ல வசனத்துக்காக இந்த காலை வேளையில நம்ம தேவனை ஸ்தோத்திரிக்கலாமா? இது யாரை குறித்து சொல்லப்படுகிறது என்று பார்க்கும் பொழுது, சூனேம் ஸ்திரீ, சூனேம் என்கிற தேசத்துல வள வாழுகிற ஒரு ஸ்திரீயை பற்றி இந்த சம்பவம் சொல்லப்படுகிறது. எலிசா என்கிற தீர்க்கதரிசி வாழ்ந்த நாட்களில எலிசா எப்பெல்லாம் இந்த சூனேம் என்ற ஊருக்கு போவாரோ, இந்த ஸ்திரீ என்ன செய்வாங்கன்னா, அவங்கள அந்த அந்த தீர்க்கதரிசியை அவங்க வீட்டில் வைத்து உபசரிப்பது அவங்களுக்கு வழக்கம். அப்போ ஒரு நாள் அவங்க சொன்னாங்க, இந்த நம்மிடத்துல வந்து போகிற இந்த மனிதன் வந்து ரொம்ப ஒரு தெய்வ பயமுள்ளவர், இவர் தேவனுக்கு பிரியமானவர் என்பதை நான் உணர்கிறேன். அதனால இவருக்கு மேல ஒரு வீட்டை கட்டி ஒரு கட்டில் போட்டு ஒரு மேஜையை வைத்து அவர் நல்லா ரொம்ப கம்ஃபர்டபுளா அவர் ஸ்டே பண்றதுக்கு ஒரு காரியம் செய்யணும்னு சொல்லி அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட அவங்க சொல்றாங்க. உடனே அந்த கணவரும் அதே மாதிரி அவர்களுக்கு பண்ணி கொடுக்குறாங்க. அப்ப எலிசாவும் கேயாசியும் வரும்போதெல்லாம் அந்த எலிசா அந்த அறையில தங்குவது வழக்கம். அப்படியாக அவர்கள் பராமரித்தார்கள் என்று பார்க்கிறோம். அப்ப எலிசா ஒரு நாள் கேயாசியின் இடத்துல அவர் கேட்கிறாரு, இந்த சகோதரி எனக்கு எவ்வளோ செய்றாங்களே, இவங்களுக்கு என்ன தேவை இருக்குது? அவர் அவங்க கிட்ட கேட்கும் போது அவங்க வந்து எனக்கு ஒண்ணுமே தேவையில்லை, நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ கேயாசி சொல்றாரு, அவங்களுக்கு பிள்ளை இல்லை. உடனே எலிசா சொல்றாரு, நெக்ஸ்ட் டைம் அடுத்த முறை நான் வரும்போது நீங்க ஒரு ஆண் பிள்ளையை வைத்திருப்பீர்கள் என்று சொல்லி ஆண்டவருக்கு ஆண்டவருக்குள்ள அவர் ஜெபம் பண்ணிட்டு அவர் போறாரு. அதே மாதிரி அவங்களுக்கு கர்த்தர் ஒரு ஆண் குழந்தையை கொடுக்கிறார். ஹல்லேலூயா. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, அந்த குழந்தை கொஞ்சம் வளர்ந்து வர்ற நாட்களில திடீர்னு அந்த பிள்ளை பலவீனப்பட்டு அதை மரித்து போய் விடுகிறது. உடனே அந்த சகோதரி கணவர்கிட்ட கூட சொல்லலை பிரியமானவர்களே, மரித்து போன அந்த மகனை எலிசாவினுடைய அந்த அறையில கொண்டு போய், அந்த எலிசா படுக்கிற அந்த படுக்கை அறையில அந்த பெட்ல போய் போட்டுட்டு அவ நேரா எலிசாவின் இடத்துல போகிறாள். இப்ப எலிசா தூரத்துல இவ வர்றதை பார்த்துட்டு, இவ என்ன வர் எதுக்காக இவ வருகிறா, என்னமோ ஒரு தேவை இருக்குதே அப்படின்னு சொல்லி கேயாசியை அனுப்புகிறாள், நீ போய் கேளு. அப்போ அவ சொல்றா, நான் நான் வந்து எலிசாட்டு தான் பேசுவேன்னு சொல்லி எலிசா காலை பிடிச்சு அவ சொல்றா, நான் அவன்கிட்ட பிள்ளை கேட்கலையே, எனக்கு நீர் அல்லவா கொடுத்தீர், என்னுடைய பிள்ளை இப்ப மரித்து போயிருக்குது, ஆனா எனக்கு தெரியும் நீர் வந்தீன்னா என் பிள்ளை உயிரோட எழும்பும் அப்படி நீங்க வாங்கன்னு கூப்பிடுகிறான். அப்போ எலிசா சொல்லாரு, கேயாசியின் இடத்துல நீ இந்த கோல் எடுத்துட்டு நீ முன்னால போ, நீ போய் ஜெபம் பண்ணு. ஆனா அவர் சொ அவர் சொல்றா, இல்ல நீங்க வரணும், கட்டாயமா நீங்க வரணும்னு சொல்லி வலுக்கட்டாயமா என் தேவனுடைய மனிதனை அங்க கொண்டு போகிறத நம்ம பார்க்கிறோம். அங்க போய் எலிசா அவனுக்காக ஜெபம் பண்ணி அவன் மறுபடியும் உயிரோடு அவன் வந்தான். ஆமேன், ஹல்லேலூயா. அந்த சம்பவத்தை கொஞ்சம் இதுக்கு முன்னால் உள்ள அதிகாரத்துல நம்ம வாசிக்கலாம். அதுக்கப்புறமா என்ன நடக்குது அப்படின்னு பார்க்கும் பொழுது, எலிசா அந்த பட்டணத்துல ஒரு பஞ்சம் வரப்போகுது, ஏழு வருஷம் அந்த இஸ்ரவேல் பட்டணத்துல பஞ்சம் இருக்கும்னு சொல்லி இந்த சகோதரனிடத்துல எலிசா சொல்லுகிறார். முதல் வசனத்தை வாசிக்கிறேன். எலிசா தான் உயிர்ப்பித்த பிள்ளையின் தாயாகிய ஸ்திரீயை நோக்கி, நீ உன் வீட்டாரோடு கூட எழுந்து புறப்பட்டு போய் எங்கேயாகிலும் சஞ்சரி, கர்த்தர் பஞ்சத்தை வருவிப்பார், அது ஏழு வருஷம் தேசத்தில் இருக்கும் என்று சொல்லியிருந்தான். அந்த ஸ்திரீ எழுந்து தேவனுடைய மனுஷன் சொன்ன வார்த்தையின்படியே செய்து தன் வீட்டாரோடும் கூட புறப்பட்டு பெலிஸ்தரின் தேசத்துல போய் ஏழு வருஷம் சஞ்சரித்தாள். அப்ப உடனே அவ கீழ்ப்படிந்து ஏ அந்த வீட்டா வீட்டுல எல்லாரையும் கூட்டிட்டு போய் அவங்க ஏழு வருஷம் வேற ஒரு இடத்துல போய் அவங்க இருக்கிறாங்க. ஏழு வருஷம் சென்ற பின்பு அவர் பெலிஸ்தனின் தேசத்தை விட்டு திரும்பி வந்து தன் வீட்டுக்காகவும் தன் வயலுக்காகவும் ராஜாவினிடத்தில் முறையிடும்படி போனாள். ஏழு வருஷம் கடைசி முடிச்சிட்டு வர்றாங்க. அவங்க வீடு, அவங்க வயல், அதற்காக அவள் ராஜாவினிடத்துல போய் முறையிடுகிறது. இது என்னுடைய வீடு, என்னுடைய வயல், ஏழு வருஷம் பஞ்சத்தினால நான் வெளியில போனேன், எனக்கு இப்ப மறுபடியும் அது வரணும், அந்த வருமானங்கள் எனக்கு வேணும் அப்படின்னு அவ கேட்கும்படி ராஜாவினிடத்துல போகிறாள். அவ ராஜா கிட்ட போற டைம் எப்படிப்பட்ட டைம் அப்படின்னா, அந்நேரத்தில் ராஜா தேவனுடைய மனுஷனின் வேலைக்காரனாய் இருந்த கேயாசியுடனே பேசி, எலிசா செய்த அதிசயங்கள் எல்லாம் நீ எனக்கு விவரமாய் சொல் என்றான். அவ போற டைம்ல ராஜா என்ன பண்றாரு, கேயாசிய கூப்பிட்டு, இந்த எலிசா என்கிற தேவ மனுஷன் என்னெல்லாம் அற்புதம் செய்திருக்கிறாரு, நீ எனக்கு விவரமா சொல்லு அப்படின்னு அவர்கிட்ட கேட்கிறார். அப்ப கேயாசி எல்லாத்தையும் விவரித்து சொல்லுகிறான். செத்து போனவனை உயிர்ப்பித்தார் என்பதை அவன் ராஜாவுக்கு அறிவிக்கிற போது, இதோ அவன் உயிர்ப்பித்த பிள்ளையின் தாயாகிய அந்த ஸ்திரீ வந்து தன் வீட்டுக்காகவும் தன் வயலுக்காகவும் ராஜாவினிடத்தில் முறையிட்டாள். அப்பொழுது கேயாசி, ராஜாவாகிய என் ஆண்டவனே, இவள்தான் அந்த ஸ்திரீ, எலிசா உயிர்ப்பித்தது இவளுடைய குமாரன் இவன்தான் என்றான். அல்லேலூயா. எலிசாவினிடத்துல சாரி ராஜாவினிடத்துல கேயாசி, எலிசா இப்படி ஒரு மகனுக்கு உயிர் கொடுத்தார் அப்படின்னு சொல்லி திரும்பி பார்க்கிறாரு. அந்த ஸ்திரீ அங்க நிக்கிறான். அந்த ஸ்திரீ வந்ததுக்கு காரணம் என்ன? ராஜனிடத்துல முறையிடும்படி வருகிறாள். அந்த அந்த டைம்ல அந்த கேயாசிக்கு ஆச்சரியமா இருந்திருக்கும், அப்படிதானே? இது ஒரு கோயின்சிடென்ஸோ, இது தற்செயலா நடந்த காரியம் இல்ல, இது ஆண்டவர் அழகா அப்படி அனுமதித்து கொண்டு வருகிற ஒரு காரியம். அப்ப உடனே ராஜானத்தர் சொல்றா, கேயாசி சொல்லுகிறார், இவள் தான் அந்த ஸ்திரீ, இந்த பையன்தான் செத்து போனான், இவனை தான் எலிசா தீர்க்கதரிசி உயிரோடு எழுப்புனாரு அப்படின்னு சொன்ன மாத்திரத்துல அந்த ராஜா பாருங்க பிரியமானவர்களே, ராஜா அந்த ஸ்திரீயை கேட்டதற்கு அவள் அவனுக்கு விவரித்து சொன்னாள். எல்லாத்தையும் அந்த ஸ்திரீ விவரித்து சொல்லுகிறாள். அப்பொழுது ராஜா அவளுக்கு ஒரு பிரதானியை நியமித்து அவளுக்கு உண்டானது எல்லாவற்றையும் அவள் தேசத்தை விட்டு போன நாள் முதல் இதுவரைக்கும் உண்டான அந்த வயலின் வருமானம் அனைத்தையும் அவளுக்கு கிடைக்கும்படி செய் என்றான். அல்லேலூயா. எல்லாவற்றையும் அவளுக்கு கிடைக்கும்படி செய். ராஜா என்ன செய்தாராம்? அவளுக்குன்னு ஒரு ஆபீசரையே நியமிச்சிட்டார். அவளுக்குன்னு ஒரு டிபார்ட்மெண்ட்டே இப்போ உண்டாகி அந்த அந்த சகோதரிக்கு என்னென்ன தேவையோ எல்லா தேவையும் நீ செஞ்சு கொடுக்கணும். அவ என்ன டேட்ல அவளுடைய வீட்டையும் வயலையும் விட்டுட்டு போனாலோ, எப்ப திரும்பி அவ வந்தாலோ அந்த நாளுக்குரிய எல்லா வருமானத்தையும் ஏழு வருஷத்தின் தொகையான பங்கு, யோசித்து பாருங்க, எல்லாவற்றையும் அவளுக்கு திருப்ப கொடு என்று சொல்லி ராஜா ஆணையிடுகிறார். அந்த சகோதரிக்கு எவ்வளோ பெரிய மேன்மை இல்லை பிரியமானவர்களே. அந்த கர்த்தரை தான் இன்னைக்கு நீங்களும் நானும் ஆராதிக்கிறோம். சகலவற்றையும் திருப்பி கொள்ளுகிற ஒரு தேவன். நம்ம என்ன இழந்துட்டோம்னு நம்ம நினைக்கிறோம். ஒருவேளை அந்த சகோதரி நினைச்சிருக்கலாம், ஏழு வருஷம் ஆயிடுச்சு, இனிமே இந்த வீடு எனக்கு கிடைக்குமா, வயல் எனக்கு கிடைக்குமா? அவ அந்த வருமானமெல்லாம் யோசித்திருப்பாளானே தெரியல. அட்லீஸ்ட் இனிமையாவது நான் இருப்பதற்கு அந்த வீடும் வயலும் இருந்தா என் வாழ்க்கைக்கு போதுமா இருக்குமேன்னு அவ யோசித்திருக்கலாம். ஆனா அவ ராஜாவினிடத்துல முறையிட்டால் ராஜா ஒரு பிரதானியை அவளுக்காக நியமித்து எல்லாவற்றையும் அவளுக்கு செய்து கொடுக்கிற ஒரு தயவை அவள் பெற்றுக்கொண்டாள். இன்னைக்கு நமக்கு இருக்கிற ராஜா யாரு? ராஜாதி ராஜா. தேவனாகிய கர்த்தரிடத்துல நம்ம முறையிடும் பொழுது, ஆண்டவரே எனக்கு இந்த காரியத்தை செஞ்சு கொடுங்க, எனக்கு இந்த காரியத்துல இறங்குங்க அப்படின்னு நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்கும் போது ஆண்டவர் நமக்கு என்ன செய்கிறார்? ஒத்தாசை அனுப்புகிறார். நமக்காக ஆண்டவர் சேனையை அனுப்புகிறார். நமக்காக ஒர்க் பண்ணுகிற ஒரு ஆபீசரை ஆண்டவர் எழுப்புவார். எனக்கு ஒருவேளை எந்த மேல் அதிகாரிகள் இடத்துல உங்களுக்கு தயவு வேணும், எனக்கு ஒத்தாசை வேணும், ஆண்டவரே உங்க கண்களில எனக்கு தயவு கிடைச்சா நல்லா இருக்குமே, எத்தனை நாள் இவங்க கிட்ட நான் போய் கேட்கிறேன், எனக்கு இந்த காரியத்தை சரி பண்ணுங்கன்னு கேட்கிறேனே, இவங்க எனக்கு சரி பண்ணி கொடுக்க மாட்டுறாங்களே, லஞ்சம் கேட்கிறாங்களே, என்னுடைய காரியத்தை செய்து முடிப்பதற்கு ஆண்டவரே எனக்கு தயவு வேணும். நீங்க அந்த பிரதானி கிட்ட போகணும்னு அவசியம் இல்லை.
ராஜாவின் இடத்துல போங்க பிரியமானவர்களே. ஆபீசர் ஆபீசரை கர்த்தர் நம்மளுக்கு உருவாக்கி கொடுப்பார். உங்களுக்கு டிபார்ட்மெண்ட்டை ஆண்டவர் உருவாக்கி கொடுப்பார். உங்க பர்டிகுலர் பேப்பர் மூவ் ஆகலையா, அந்த பர்டிகுலர் ஆபீசரை போய் நீங்க ஒவ்வொரு நாளும் பார்க்கணும்னு நினைக்கிறீங்களா? நீங்க ராஜாதி ராஜாவை பாருங்கள். தேவ சமூகத்துல போங்க. ஆண்டவரே எனக்கு இந்த இந்த காரியத்தை நீங்க செஞ்சு கொடுங்க. முறையிட்டாலே தேவன் அவளுக்கு பெரிய காரியத்தை செய்தார் அல்லவா? அதே தேவன் இன்னைக்கு ஏன் உங்களுக்கு செய்ய மாட்டார்? இன்னைக்கு ஏன் எனக்கு செய்ய மாட்டார்? நிச்சயமா செய்வார். உங்களுக்குன்னு மேலதிகாரியினிடத்திலிருந்து தயவு வரும். நீங்க நினைப்பீங்க இந்த ஆளை பார்க்க முடியலையேன்னு. அவனை விட மேலான ஒரு அதிகாரத்துல இருக்கிறவன் இடத்துல இருந்து உங்களுக்கு தயவு வரும். ஏன்னா நம்ம யாரை மீட் பண்றோம்? நம்ம தேவனிடத்துல கேட்கிறோம். நம்ம உண்மையா இருக்கிறோம். ஆண்டவருடைய பிள்ளைகள் மனதளவுல கர்த்தருக்கு முன்னால நீங்க உண்மையா இருந்தீங்கன்னா எல்லா இடத்துலயும் தயவை கர்த்தர் கட்டளை. மனுஷர்களுக்கு முன்பாக உண்மையா இருப்பதல்ல, தேவனுக்கு முன்னால நற்சாட்சி உள்ளவர்களால் உண்மையாய் நம்மளுக்கு தேவையான பணத்தை வைத்து கொண்டு தேவையில்லாம மற்றவங்களுடைய பணத்தை நம்ம யோசிக்கிறது, அவங்ககிட்ட இருந்து அபகரிக்கணும்னு நினைக்கிறது, தேவையில்லாம மற்றவங்களை கஷ்டப்படுத்துறது, இப்படியெல்லாம் இல்லாம நீதியா நியாயமா ஒழுங்கா ஆண்டவருக்கு பயந்து நம்ம ஜீவிக்கும் பொழுது ஆண்டவர் அநேக தீமைகளை வார்ன் பண்ணுவார். அன்னைக்கு எலிசா வந்து என்ன செய்யற, அந்த சகோதரிக்கு வார்ன் பண்றார். ஏழு வருஷம் பஞ்சம் இருக்கும், இங்க இருந்தீன்னா உனக்கு கஷ்டம், நீ வெளியில போயிரு, ஏழு வருஷத்துக்கு அப்புறமா வா. அவ ஒபே பண்றா. அப்ப ஆண்டவர் இப்படிய பிள்ளைங்களை ஆண்டவர் எப்படியெல்லாம் பாதுகாக்கிறார் பார்த்தீங்களா? தீங்கு வருவதற்கு முன்பாக தேவன் பாதுகாக்கிறார். ஆண்டவர் நம்மளை பராமரிக்கிற தேவன், ஆண்டவர் நம்மளுக்கு ஜீவனை கொடுக்கிற தேவன், ஆண்டவர் நமக்கு தேவைகளை சந்திக்கிற தேவன், மீட்டு கொடுக்கிற தேவன், இழந்து போனதை எல்லாம் மீட்டு கொடுக்கிற தேவன். இதெல்லாம் எனக்கு திரும்ப கிடைக்குமா அப்படின்னு நினைக்கிறீங்களா? எல்லாம் திரும்ப கிடைக்கும். ஆண்டவருக்கு உண்மையா நம்ம இருக்கும்போது எல்லாம் கிடைக்கும் பிரியமானவர்களே. அல்லேலூயா. இந்த இந்த ஸ்டோரியில இதை இதை வாசிக்கும் போது எவ்வளோ சத்தியங்கள் இல்லையா? எத்தனை விதமான ஆசீர்வாதங்கள். கர்த்தரால கூடாதது ஒண்ணுமே இல்லை, ஆண்டவரால முடியாதது ஒண்ணும் இல்லை. தேவனை நம்புவோம், ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார். ரெண்டு ராஜாக்கள் எட்டாம் அதிகாரம் ஆறாவது வசனம். ராஜா அந்த ஸ்திரீயை கேட்டதற்கு அவள் அதை விவரித்து சொன்னாள். அப்பொழுது ராஜா அவளுக்கு ஒரு பிரதானியை நியமித்து அவளுக்கு உண்டானது எல்லாவற்றையும் அவள் தேசத்தை விட்டு போன நாள் முதல் இதுவரைக்கும் உண்டான அந்த வயலின் வருமானம் அனைத்தையும் அவளுக்கு கிடைக்கும்படி செய் என்றான். கர்த்தர் கொடுத்த நல்ல வார்த்தைக்காய் தேவனுக்கு நன்றி செலுத்தி பிரேயர்லைன்ல வந்திருக்கிற யாராவது நம்ம ஜெபிக்கலாமா?